கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சாமுண்டேஸ்வரி தான் இந்த பக்கம் ரேவதியோட ஃப்ரெண்டை கரெக்டாக ஏற்காடுக்கு அவங்களுக்கு பாதுகாப்புக்காக என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அனுப்பி வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி ஃப்ரெண்டு வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வெளியில் வந்து ஒவ்வொரு இடமா வந்து சுற்றுலாவுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேனில் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் சரி இந்த பக்கம் வந்து சோளம் கதிர் இது எல்லாமே நல்லா இருக்குது, அதை சாப்பிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இந்த குளிருக்கு நல்லா சூடாக அதை சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் அவங்க எல்லோரும் கரெக்டாக வந்து இறங்கி அங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கப்ப இந்த கிளைமேட்டுக்கு பின்னாடி வந்து ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ரேவதி எடுத்தால் நல்லா தான் இருக்கும், நீ அங்கே போய் நில்லு, நான் எடுக்கிறேன், இங்கே பாரு எங்களை எடுத்துக்கிறது இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லி இந்த பக்கம் ஜோடியாக நிற்க சொல்கிறாங்க. நின்னோடனே இங்கே பாரு இப்படியே நின்னா தள்ளி தண்ணி நின்னா எப்படி, கேமராவில் வந்து ஃபோட்டோ எடுக்கணுமா வேணாமா, ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் நில்லுங்க அப்படின்னோடனே சரி இவன் பக்கத்தில் நின்று முடியாது அப்படின்னு சொன்னால் இவன் மேற்கொண்டு வந்து சந்தேகப்படுவா, போதா குறைக்கு வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டானா இவர்களுக்கு வேற வந்து அம்மா வந்து நல்லா தெரியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த பக்கம் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன பக்கத்து பக்கத்தில் நின்னா தெரியுமா, பின்னாடி பேக்ரவுண்டில் நல்லா வந்து அழகு எல்லாமே நேச்சுரலாக வந்து தெரியணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பக்கத்தில் கை கோத்து நில்லு அப்படின்னு சொன்னோன்னே, கை கோத்தா மட்டும் பத்தாது, த அவரோட வந்து தோளில் வந்து அப்படியே வந்து தலையை சாய்ச்சிக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி இவ சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோளில் இப்படி சாஞ்சிக்கிறாங்க. ஃபோட்டோ வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து எடுக்கிறாங்க. பார்த்தியா ரேவதி இங்கே பாரு, மேட் ஃபார் ஈச் அதர்னால் நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்து எவ்வளோ தூரம் வந்து பார்க்க வந்து ரெண்டு பேரும் அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ மேற்கொண்டு வந்து தேவையில்லாததெல்லாம் வேற சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃப்ரெண்டு நவுந்து போயிடுறாங்க. நவுந்து போனதுக்கப்புறமா ம ரேவதி வந்து கோவப்பட்டு இந்த பக்கம் க ராஜா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ இன்னும் வந்து ரொம்பலாம் வந்து யோசிக்காத, ஏதோ என் ஃப்ரெண்டு வந்து சொன்னால் நம்ம வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு வேற சொல்லிட்டேன்ல, அதுக்காக தான் இப்படிலாம் வந்து நான் நடித்தேன் தவிர மற்றபடி வந்து நீ தேவையில்லாததெல்லாம் வந்து கற்பனை பண்ணிக்கக்கூடாது அப்படின்றப்ப, இங்கே பார் ரேவதி, நீ எதுக்கு வந்து எப்படிலாம் வந்து செய்கிறியோ அதை வந்து எனக்கு நல்லாவே புரியும், நீ எனக்கு ஒன்றும் விளக்கம் கொடுக்க தேவையில்லைன்னு கார்த்தி வந்து அந்த இடத்துல வந்து செமையாக வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். ரேவதிக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இங்கே பாரு, ஆமாம் பேச்சு மட்டும் உன்னை வந்து யாராவது பேசி ஜெயிக்க முடியுமா, சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என் ஃப்ரெண்டுக்கு எதுவும் வந்து நான் சொன்னதெல்லாம் வந்து சொல்லிடாத, அதையும் சொல்லிவிட்டு உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் எதுவும் போ சொல்ல மாட்டேன், நீ வந்து தேவையில்லாதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத, வா கிளம்பி போகலாம், நேரமாக வந்து ரூமுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஆ சரி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த சமயத்தில் தான் இந்த சாமுண்டேஸ்வரி வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம பொண்ணு, அதுக்கு பேசாமல் நம்மளே வந்து கிளம்பி அவங்க கூட வந்து துணைக்கு போயிருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சந்திரா வந்து சொல்கிறா. நீ எதுக்கு வந்து அனுப்பி விடணும், இப்போ அனுப்பி விட்டுட்டு இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்கிறாங்க. என்ன பேசுகிற நீ, அவங்க வந்து த தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ தான் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து ஒரு டூர் வந்து அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் நீ அவங்கள பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இப்போ என்ன வந்து எனக்கு அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியணுன்னா இங்கேயே வந்து தெரியும், என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டேஸ்வரி சொல்லிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு பார்த்தா ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு பார்த்தா அங்கே ஃபோனில் வந்து அந்த கார்த்திக் தோளில் சாஞ்சிக்கிட்டு இருக்க ஃபோட்டோ வந்து இங்கே இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டு வந்து அனுப்பி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா நான் தான் சொன்னேன்ல எல்லாமே மனசு மாறிடும் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன சொல்கிற எப்படி அப்படின்னு இங்கே பாரு சந்திரா அப்படின்ட்டு இந்த பக்கம் கார்த்திக் ரேவதியோட ஜோடியாக இருக்க சந்தோஷமாக இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தோன்னா இந்த பக்கம் வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன இது நடக்குது, டப்போன்னு நினச்சா இவன் கூடி சீக்கிரம் இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக ஆகிடுவான், இவன் ரேவதி மனசை மாற்றிட்டான் போலயே அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து அவங்க திட்டம் தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சி அவங்க கடுப்பில் இருக்காங்க. அதே சமயம் இங்கே பார்த்தா இந்த குடும்பத்தில் வந்து ராஜராஜனும் சரி இந்த பக்கம் மயிலும் ரெண்டு பேரும் வந்து அத்தை சூப்பர் அத்தை, இந்த ஃபோ ஃபோட்டோவை பார்க்கவே வந்து எவ்வளோ மனசு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, ஆமாம் மாப்பிள்ளை, அதுக்காக தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து எப்போவுமே சந்தோஷம் இருக்கணும், அதை நிச்சயமாக சந்தோஷமாக நல்லபடியாக பத்திரமா பார்த்துப்பான் ராஜா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னீங்க ஆங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப என்னமோ சொன்னீங்களே ரேவதி வந்து கோவத்தில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்க எல்லாருக்கிட்டையும் இந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இந்த பக்கம் துர்காலேருந்து எல்லாரும் வந்து குழம்பி போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம், ஒன்றும் புரியாமல். சரி அதான் அவங்க நிம்மதியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சுல, சந்தோஷமாக, இனிமேல் வந்து யா யாரும் அவங்கள பற்றி கவலைப்பட தேவையில்லை, போய் ஆளாளுக்கு அவங்க அவங்க வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் சமயத்தில் தான் இங்கே சந்திரா வந்து கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கரெக்டாக வந்து மாயா கிட்ட பேசுகிறாங்க. நீ எங்கே இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை நானும் ஏற்காட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு. என்ன பேசுகிற, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து அவங்க ஜாலியாக வந்து சந்தோஷமாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அதை நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப, அவன் ரேவதி மனசை மாற்ற போகிறான் பாரு, அதுக்கப்புறம் வந்து மொத்த சொத்தையும் வந்து அவன் தான் அடைய போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் மகேஷ்க்கும் உனக்கும் வந்து ஒன்றுமே கெ கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, அதெல்லாம் இருக்கட்டும், ஏற்கனவே அவன் வந்து என்னை பார்த்துட்டு அவன்கிட்ட தப்பிக்கிறதுக்கு என்ன பெரும்பாடுபட்டிருக்கேன், நீங்கள் என்ன இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு சொன்னால் என்ன அர்த்தம், எனக்கு எல்லாமே தெரியும், நான் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு சரி இவெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி பேசி நம்மளை கேள்வி கேட்குற லெவலுக்கு வச்சுக்கூடாது மாயா, நீ யாருங்கிறது இவங்களுக்கெல்லாம் தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும்ல, ஏதாவது யோசித்து புத்திசாலித்தனமாக முடிவெடுங்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மயில் வாகனம் கரெக்டாக இங்கே பரமேஸ்வரி பாட்டிக்கு இவங்க ஃபோட்டோவை வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டோன்னே பாட்டி இந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தான் என் பேரன் பேத்திக்கு வந்து சேர்த்து வச்சு கூடிய சீக்கிரம் நம்ம குடும்பம் ஒன்று சேரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.